மனசு தான், மனம்தான் குருன்னு சொல்கிற சொல்கிறாங்க எல்லாமே. அன்பே சிவம் மனமே குருன்னு சொல்கிறாங்க. ஆனால் மனசு பார்த்தோன்னா குரங்கு மாதிரி நிமிஷம் நிமிஷம் தாவுது. ஏன்னு கேட்டினா நம்மளை ஆசிரமத்தை வர வைக்கிறது மனசு தான். வீட்டுக்கு போயிட்டு திரும்பி இதெல்லாம் வேணாம் அந்த வாழ்க்கை வேணும்னு சொல்கிறது மனசு தான். அதே போல் வந்து மனுஷன் வந்து வியாபாரி தான், ஆடு மாடெல்லாம் விற்கிறான். மனசு வந்து கேட்டால் நம்முடைய உயிர் சக்தி விற்கிற ஒரு வியாபாரி. கண்ணு காது மூக்கெல்லாம் காட்டி அழகெல்லாம் காட்டி காட்டி விற்கிறான் ஒரு வியாபாரி. அவனை போய் எப்படி குருவாக ஏற்றுக்க முடியும்? எந்த ஒரு பொருளை நம்ம குருவாக ஏற்றுக்கிறோம், எப்போ அது குருவாக மாறும்?
நல்லது, நல்ல கேள்வி. ஐயா வந்து நிறைய தடவை சொல்லியிருக்காரு, உன்னோட மனசு உன் கையில் இருக்கிற வரைக்கும் எந்த பாவமும் இல்லை, எந்த புண்ணியமும் இல்லை. அதனால் நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயமே என் மனசை இழுத்து பிடிக்கிற அந்த லகான் உங்ககிட்ட இருக்கணும். மனசு ஒரு குதிரை, அந்த குதிரைக்கு பன்னெண்டு காலு, அது கண்டபடி ஓடுது, அதை அடக்கக்கூடிய பலம் என்கிட்ட இல்லை. ஏன் இல்லைன்னா அந்த மனசோட பலம் எது பலவீனம் எதுன்னு தெரியல. அது நான் ஆசைப்பட்டதெல்லாம் எனக்கு கொடுக்குது. சில டைமில் நான் ஆசைப்படாததே எனக்கு ஞாபகப்படுத்துது. இருபத்தி நாலு வயசில் ஒரு கல்யாண ஆசை வந்ததுன்னா தப்பு இல்லை. பதிமூணு வயசு கூட ஆகலை, அந்த மாதிரி ஆசை வந்தால் தப்பு தானே. அப்போ இதை கொடுத்தது யாரு? மனம்தான். எந்த வயசில் எதை கொடுக்கக்கூடாதோ அதெல்லாம் கொடுக்கும். இந்த ஜாதகத்தில் கூட சில விஷயங்கள் இருக்குது. ரெண்டாவது தசை நடக்கும். ரெண்டாவது தசை நடக்கும்போது இந்த ராகு தசைன்னு சொல்லுவாங்க. அது நடக்கும்போது அந்த டைம் எப்படி இருக்குன்னா, ஒரு பத்து வயசுக்கு மேலே ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுக்குள்ளே அந்த டைமில் நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வயசில் அவன் எதெல்லாம் காணக்கூடாதோ அந்த காட்சியெல்லாம் அவன் காணக்கூடிய சூழ்நிலையை அந்த பீரியடை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்படுத்தி கொடுத்தா என்ன ஆகும்? அவன் வாழ்க்கை அலங்கோலமாக ஆகும். அந்த வயசு நல்ல விஷயங்களை பார்க்கணும், நல்லதை கேட்கணும், நல்லா படிக்கணும். ஆனால் அந்த வயசில் இவன் எதை பார்க்கக்கூடாதோ, எதை கேட்கக்கூடாதோ, எதை செய்யக்கூடாதோ அதை செய்ய வேண்டிய சூழ்நிலை அந்த காலத்தில் அமையும். இது ஜாதகத்தில். அப்போது நாம் மேல்நிலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா ஐயா சொல்லுவாங்க, உன்னை கெடுக்கக்கூடிய ஒரே பொருள் எதுனா உன் மனசு தான். ஆனால் பார்க்கணும், அதே மனசை கொண்டு தான் நீ மேலேயும் போக முடியும். இது கெடுக்கக்கூடிய பொருளாக எப்போ இருக்குதுன்னா, இந்த பஞ்சேந்திரியம் சொல்லக்கூடிய கண்ணு, காது, மூக்கு, வாய், இது கூட நம்ம மனசு உறவாடின்னு இருக்கிற வரைக்கும் அது நமக்கு கெடுக்கக்கூடிய ஒரு பொருள். எனக்கு பசிக்குது, எதை கிடைச்சாலும் நான் சாப்பிட்டேன்னா என்ன அர்த்தம்னா வாய் வேலை செய்யலை, வாயோட மனசு உறவாடலை. என்ன சாமி அர்த்தம்? வாயும் மனசும் ஒன்று சேர்ந்தா என்ன ஆகுனா ருசியான பொருளை கேட்கும். இது என்ன உப்பு சப்பு இல்லாமல் இருக்குது, இது இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, இதில் கொஞ்சம் நெய் ஊற்றி இருந்தால் நல்லா இருக்குமே, இதில் காரம் இருந்தால் நல்லா இருக்குமே. ஏன் யார் சொல்லுவான்னா மனசு தான் சொல்லுது. அப்போ நம்ம மனசு இந்த புலன்கள் கூட உறவாடினா என்ன ஆகுனா பிடிச்சது தான் பார்க்கும், இல்லை பார்த்ததெல்லாம் பிடிச்சிக்கும். வெறும் கண்ணே ஒரு கேமரா மாதிரி தான். இங்கே கேமரா இருக்குது, அது என்ன பண்ணும், எல்லாத்தையும் பார்க்கும். ஆனால் அதுக்கு நல்லது கெட்டதே தெரியாது. நம்ம கண்ணு கூட எல்லாத்தையும் பார்க்கும், அதுக்கு நல்லது கெட்டது தெரியாது. ஆனால் இந்த பார்வை கூட என் மனசு போய் உறவாச்சுன்னு வச்சுக்கலாம், அப்போ இது பிரிக்கும். எதை பார்த்தாலும் இவன் நல்லவன், இவன் ஆனவன், இவன் ஆவாதவன், இவனை பார்த்து எனக்கு பிடிச்சவன், இவன் எனக்கு பிடிக்காதவன் யார் பார்ப்பான்னா மனம். அப்போ நாம் இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா மனசையும் புலன்களையும் முதல்ல பிரிக்கிறோம். ஏன்னா இது பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் இப்படி தான் உறவாடின்னு இருக்கும். இப்படி உறவாடி இருந்தால் மரணம் நிச்சயம், சரிங்களா? ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா இந்த புலன்கள் கூட உறவாடி இந்த மனசை பிரித்து தனியாக ஆக்குறோம். அப்போ இது என்ன பண்ணும், பக்கத்தில் எதனா கேட்டால் கூட இந்த காது போய் எதையுமே கேட்காது. கண்ணுக்கு முன்னாடி நாலு பேர் நடந்தாங்கன்னா கூட இது எதையுமே பார்க்காது. வாசனை ஏதோ சமைக்கிறாங்க, ஏதோ ஒரு வாசனை வந்தாலும் அதை பெரிய விஷயமா இந்த ஏற்றுக்காது. எதை சாப்பிட்டாலும் ஏற்றுக்கும், அது சுவையே பார்க்காது. புரியுதுங்களா? ரமணர் ஒரு இதில் சாப்பிடுவார், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனாலும் அது இந்த இடத்துக்கு பொருத்தம். அவர் வந்து என்ன பண்ணாங்க, சாப்பாடு போடுவாங்க, குழம்பு ஊற்றுவாங்க, பொரியலும் வைப்பாங்க. ஆனால் அவர் எப்படி சாப்பிடுவார்னா எல்லா பொருளையும் அப்படியே களி மாதிரி ஆக்கிடுவார், பிசைஞ்சிச்சு வச்சுருவார். பிசைஞ்சு வச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவார். ஏன் சாமி சாம்பார் ஊற்றி சாப்பிட்லாம், ரசம் ஊற்றி சாப்பிட்லாம், மோர் இது மோர் ஊற்றி சாப்பிட்லாம், வத்த குழம்பு ஊற்றிக்கலாம், நீங்கள் என்ன சாமி எல்லாத்தையும் பேஞ்சு போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை, இதெல்லாம் நாம் கல்வெட்டில் பதிச்ச மாதிரி நம்ம மனசில் பதிய வச்சுக்கணும். நானே இப்போ நீ ஊத்துறப்பா சாம்பார் ஊத்துற, நல்லா இல்லைன்னா சாப்பிட்ருவேன். நல்லா இருந்ததுன்னா என்ன பண்ணுவேன், நாளைக்கு நேற்று ஒரு சாப்பாடு சாப்பிட்டோமே, இன்னைக்கு நல்லா இல்லை, நேற்று மாதிரி இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்குமேனு என் மனசு ஏங்குச்சுன்னா நான் என் நிலையிலேருந்து கீழே வந்துடுவேன். அதுக்காக நான் பதிமூணு வயசுலேருந்து கஷ்டப்படலை, நான் என் வாழ்க்கையை தியாகம் பண்ணினேன். எதுக்கு? இந்த சுவைக்கெல்லாம் அடிமையாகக்கூடாது. அப்போ நான் எப்படி சாப்பிடணும்னா பசிக்கு உணவாக சாப்பிடணும். இந்த ருசி என்ன என்னை தடுமாறவே வைக்கக்கூடாது. எவ்வளோ தெளிவாகிறாங்க பாருங்க மன மகான்கள், அவ்வளோ ஞானம் இருந்தது. அப்போ அவங்ககிட்டே மனசு இருக்குது, என்கிட்டயே மனசு இருக்குது. என்னையும் அவங்களையும் பிரித்து வைக்கிறது எது அப்படின்னா இந்த மனம் என் புலங்களோட உறவாடுச்சுன்னா என்னை கெடுக்கிற பொருளாயிடும்.
இதே மனசே புலன்களுக்குன்னு தனியாக பிரிச்சுதுன்னா அதுதான் என்னை மேலேயும் கொண்டு போகும். ரெண்டுமே ஒரு பொருள் தான் செய்ய போகுது. அவன் நல்லவனும் இல்லை கெட்டவனும் இல்லை, நான் என்ன நினைக்கிறேனோ அதுவாக அவன் மாறுவான். அவ்வளோ சக்தி அதுக்கு இருக்குது. அப்போ நான் அதுக்கு உருவேற்றுற மாதிரி இவன் மோசமானவன் இவன் மோசமானவன் அவன் மோசமானவன் இதில் நிற்பான். இவனை மாதிரி நல்லவன் இல்லை நல்லவன் இல்லை நான் திரும்ப திரும்ப சொல்லும்போது அவனா அவன் நிற்பான். ஏன்னா அவன் வந்து ஒரு ஸ்படிகம் மாதிரி. ஸ்படிகத்துக்குன்னு ஒரு தனி நிறம் மனம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி க கருப்பாக எடுத்து போய் வச்சேன்னா அந்த ஸ்படிகத்துலேயும் கருப்பு தெரியும், சிவப்பாக எடுத்து போய் வச்சேன்னா அதுக்கு முன்னாடியும் சிவப்பாக தெரியும். அப்போது என் மனசை மோசமானவனை ஆக்கிறதுக்கும் அது ஆயிடும். ஏன்னா எல்லா சக்தியும் அதுக்கு இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணோம், அதை விட ஒரு நல்ல பொருள் இல்லை அப்படின்னு அதை பிடிச்சி நான் மேலே போக பார்க்கணும். இது கூட நான் உறவாட வச்சுக்கூடாது. அப்போது கேட்கறது நாலு பேர் எவனோ பேசி நிற்பான், நம்ம காதில் விழக்கூடாதுன்னா அவன் ரகசியமாக பேசுவான். ஆனால் அந்த ரகசியத்தை நாங்கள் ஒட்டு கேட்போம், என்ன அதான் பேசுகிறாங்க. அது ஒரு குப்பை. இறைவன் ஒரு விஷயம் வச்சுருக்காங்க, நமக்கு எதனா கேட்கணும்னா நீ உன்னை பாதாளத்தில் கட்டி வச்சா கூட அந்த குரல் உனக்கு காதில் வந்து விழுந்துடும். நீ ஏதாவது பார்க்கணும்னு விதி இருந்தால் உன்னை அதில் பாதாளத்தில் போட்டு மூடி வச்சா கூட நீ அந்த காட்சியை பார்த்துருவ. ஆனால் இந்த உண்மை புரியாமல் எவனோ செவுத்துக்கு பின்னாடி பேசி நிற்பான், நான் இந்த செவுத்துல காது வச்சு கேட்டு நிற்பேன், என்ன தான் பேசுறாங்க. காரணம் என்னம்னா இந்த புலன்களோட உறவாடுறேன், இது நம்மளை என்ன பண்ண போகுதுன்னா படு பாதாளத்தில் தள்ளிடும். அப்போ நான் என்ன பண்ணேன், இனிமேல் பா பாடம் பண்ணுறவங்களாம் அலர்ட்டாக இருக்கணும். பேச நல்லா பேசி போட்டோம், நான் அதை கேட்கணும்னு இருந்தது, அதை கேட்கக்கூடிய தகுதி இருக்குதுன்னா அந்த வார்த்தைக்கு அது தானாக வந்து விழப்போகுது, நான் ஏன் அதை போய் கேட்கணும் அப்படின்னு ஒதுங்கி போகணும். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துல இருந்து சில விஷயங்களை பார்க்க வேண்டாம் அப்படின்னு நான் ஒதுங்க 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 ஒதுனாங்கன்னா எது என்னை கெடுத்த பொருளோ அந்த ஒரே பொருளே என்னை மேலே தூக்கி போய் வச்சிடும். புரியுதுங்களா? அப்போ மனசும் பலம் பலவீனம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது ஒரு கடல் மாதிரி, அது இப்படிதான் சொல்றதுக்கு முடியாது. இப்போ சொன்னது அதில் கோடி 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 எண்ணம்னா மணல், கடலில் இருக்கிற மணல் மாதிரி தான். இப்போ ஒரு துளி தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் அதையும் விட பெருசு மனசு. அப்போது பாடம் பண்ணுறதுக்கு நாம் இதில் புரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போகிறதுக்கான முயற்சியை நம்மளால் எடுக்க முடியும். சரியா சாமி? இப்போ மனம் குருவா கேடியா? கேடி தான் கேடு வரவனுக்கு, குரு தான் மேலே போகிறவனுக்கு.
கேடிதான். ஆமாம், சரி, ஓகே
சரியா சாமி?
ஓகே சார், கரெக்டாக தான்.
கரெக்டாக சொல்கிறேன்னா?
இல்லை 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 கரெக்டாக.
தப்பாக இருந்தால் சொல்லு சாமி, மாற்றிடலாம்.
அப்புறம் ஆன்மான்னு ஒன்று இருக்கா? ஆன்மா எடுத்த முதல் பிறப்பு எது?
ம் என்ன சாமி, ஆன்மான்னு ஒன்று இருக்கா?
ஆமாம் ஆமாம்
அதோட முதல் பிறப்பு எது? இப்போ இந்த உலகம் வாழ தகுதி இல்லாத, இப்போ நம்ம உடம்பு சாமி, நமக்கு ஏன் மரணம் வரணும்?
ஆமாம்
பிறந்துட்டேன், அப்படியே நிலச்சி நின்னா என்ன இருக்கலாம்ல, இருக்க உடலை ஏன் உடல் அப்படின்னா, இனிமேல் இந்த கூட்டுக்குள்ள உடல் இருக்கக்கூடிய தகுதி இந்த உடம்பு இழந்துச்சு, அதுக்கு பேர் தான் மரணம். இனிமேல் ஒரு செகண்டு கூட இந்த கூடு அதுக்கு உதவாது, அந்த சக்தியை தாங்கிக்கூடிய சக்தி இதுக்கு இல்லை. அப்போ இறைவன் என்ன பண்ணுறான், அப்படியே மீன் பிடிக்கிற மாதிரியே போட்டு இந்த உடம்புலேருந்து உயிரை எடுத்துடுறான். ஏன்? இதுக்கு தகுதி போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த உலகத்துக்கும் வரும். இந்த உலகம் இனிமேல் வாழ தகுதி இல்லாத ஒரு ஊரா ஒரு பொருளாக மாறும். அப்போ என்ன பண்ணுவான் இறைவன் அப்படின்னா, இதை மொத்தமாக அழிச்சிருவான். நல்லவன் கெட்டவன்லாம் பார்க்க மாட்டான், மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணிட்டு திரும்பவும் புதுசாக உயிரை உற்பத்தி பண்ணுவான். சரி, பெரியவங்கெல்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க, சைவ சித்தாந்த முதற்கொண்டு எல்லாம் சொல்கிறாங்க, இந்த உலகம் படைச்சதே மனுஷனுக்காக தான். இந்த ஆன்மா என்னை வந்து சேரணும் அப்படின்னு தான் உலகத்தை படைக்கிறான், அப்படின்னு தான் உடம்பை கொடுத்தான், அப்படின்னு தான் மனசை கொடுத்தான், அப்படின்னு தான் ஆசையை கொடுத்தான். யாருக்காக? ஆன்மாவுக்காக. ஏன் ஆன்மாக்குன்னு உருவம் இல்லை? ஏன்னா இறைவனுக்கும் உருவம் இல்லை. சிலர் கேட்பாங்க கேள்வி, சாமி இறைவனை பார்த்துக்கிறீங்களா? இறைவனுக்கு உருவம் இருக்குதா? அவன் ஆனா பெண்ணா? சரி, முதல்ல உனக்கு உருவம் இருக்குதா? நீ ஆனா பெண்ணா? இப்போ நான் ஆம்பளை வடிவத்தில் வந்ததுனால நான் ஆணு, நான் செத்து போயிட்டேன். ஒரு பொம்பளை வடிவத்தைனா நான் ஒரு பெண்ணா மாட்டுவேன். அதுவும் செத்து போய் நான் ஒரு அலியா மாட்டேன்னா நான் ஒரு அலியா மாட்டுவேன். அப்போ எனக்குன்னு ஒரு வடிவம் இல்லை. அதனால தான் எந்த வடிவத்தை ஒன்றாலும் எடுக்க முடியுது. அப்போ இறைவனுக்கும் வடிவம் இல்லை, அதனால எந்த வடிவத்தில் வேணா வருவான். இதுதான் கான்செப்ட். ஆன்மாக்கு உருவம் இருக்குதா இல்லையா அப்படின்னா இல்லை. இல்லாத ஒரு பொருள் தான் எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய சக்தி இருக்குது. அப்போ நம்ம இல்லாத ஒரு பொருள் ஆன்மா, இல்லாததுன்னா இல்லை, பார்க்க முடியாத, புரியுதுங்களா? அதை பார்க்கக்கூடிய கண்ணு இதுக்கு இல்லை, அதை உணரக்கூடிய காது இதுக்கு இல்லை. அதனால தான் சில பாடங்கள்லாம் சூட்சும பாடம் நம்ம கொடுக்குறோம். எதை கொடுக்குறோம்னா கண்ணு காது மூக்கு வாயின்னு எல்லாத்தையும் மூடிட்டு கொடுக்குறோம். ஏன்னா அதெல்லாம் உணரக்கூடிய சக்தி இந்த புலன்களுக்கு இல்லை. இது எதுக்காக படைச்சான்? இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், உலக வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக படித்தது. இது இறைவனை ஒரு நாளும் காட்டி கொடுக்காது. ஆனால் இதுக்கு பேர் என்ன பார்த்தீங்களா? அறிவு கருவிகள், ஞானேந்திரியங்கள். பேர் என்னவோ பெரிய பேராக தான் இருக்குது, ஆனால் சில்மசம் மொத்தம் லோக்கலாகுது. புரியுதுங்களா? அப்போ நெறிப்படுத்தினா அது ஞானேந்திரியமாக மாறும், நெறிப்படுத்தாமல் அது போகிற போக்கில் விட்டா நம்ம கதை காலி. அப்போ நாம் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போ உருவம் இருக்குதா இல்லையா சாமி?
எப்படி வேணால் எடுக்க முடியும்.